போடு போடுப்பா போடுவா போடுவா போடு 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 போடு. பாறைக்குட்டம் அருள்மிகு ஸ்ரீ சந்திரமாரியம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு சந்திரமாரியம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு நடைபெறும். முதலாவது வந்து கொண்டிருப்பது சாமித்தேவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மநாத மங்கலம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சின்னராஜ் நினைவாக வேல்முருகன் செக்காரக்குடி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பாலன் சொக்கலிங்காபுரம் வெள்ளப்பாண்டிசாமி செக்காரக்குடி. நான்காவது வந்து கொண்டிருப்பது மணியண்டி மாடசாமி துணை லட்சுமணன் குறுக்குச்சாலை சீதாலட்சுமி உள்ளூர். ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு மாசானம் கீழ பாத்தமா துளசிராஜா பாறைக்குட்டம் எஸ்ஆர் முத்தையா எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் வெள்ளூரா. முதலிடத்தை பிடிப்பதற்கு சொல்லப்பட்டார். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். சங்கரபேரி மாரி ராஜாவா, மருகாத்தலை முருகேசா, செக்காரக்குடி முத்து சாமியா, கீழப்பாட்ட முத்துவா, மருகால்குறிச்சி நயினாரா நம்பியா. கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது சாமி தேவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மநாத மங்கலம். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். பால செக்கலிங்காபுரம் வெள்ளப்பாண்டிசாமி செக்காரக்குடியா, சின்னராஜ் நினைவாக வேல்முருகன் செக்காரக்குடியா, லட்சுமணன் குறுக்குச்சாலை சீதாலட்சுமி முள்ளூரா, மருகாத்தலை முருகேசா, சங்கரபேரி மாரி ராஜாவா, செக்கமால்புரம் செல்வமா, கீழப்பட்ட முத்துவா, செக்காரக்குடி முத்து சாமியா, கச்சேரி தலைவர் கலையா, சாமியா. இதெல்லாம் வந்து கொண்டிருப்பது சாமி தேவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மநாத மங்கலம். முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது கீழே போட்டோமா?
நினைவாக வைகுண்ட பெருமாள் பங்களாக மங்கலமா கோலன் சொக்கலிங்கபுரம் வெள்ளப்பாட்டுசாமி செக்காரக்குடியார் கண்டு வந்து கொண்டிருப்பது வாசானம் கீழப்பாக்கம், வாசானம் கீழப்பாக்கம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சாமித்தேவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பங்களாக மங்கலம். மூன்றாவது வந்து கொண்டு மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு சித்தராஜ் நினைவாக வேல்முருகன் செக்காரக்குடியா, லட்சுமணன் குறுக்குச்சார், கோலன் சொக்கலிங்கபுரம் வெள்ளப்பாட்டுசாமி செக்காரக்குடி. கொஞ்சம் ஓட்டாளி கவனத்திற்கு வழுக்கல் ரோடு, வழுக்கல் ரோடு, பேருந்து நல்ல ரோடு, வழுக்கல் ரோடு, பேருந்து நல்ல ஓட்டாளிகள் கவனத்திற்கு கயத்தை இழுத்து பிடிச்சு ஓட்டிக்காங்க, கவனமா ஓட்டிக்காங்க.
எல்லாத்தையும் விட்டுரு. ஆ சரி,
வழுக்கல் ரோடு. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஓட்டிக்க ஓட்டி. ஆ சரி, ஒதிக்கோ. ரொம்ப வரும் எத்த தண்ணி. இல்லை, வேணுக்காரங்க பின்னாடியே வராங்க. ஆ அதான் அதான் அதான். 10 படி வந்துருச்சா?
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது.
கீழப்பாட்டா மாசாணம் கீழப்பாட்டா. நான்காவது வந்து கொண்டிருப்பது
ஓடியா ஓடியாதா?
வேல்முருகன் செக்காரக்குடி, வேல்முருகன் செக்காரக்குடி. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது லட்சுமணன் குருவிச்சாலை, லட்சுமணன் குருவிச்சாலை, சீதாலட்சுமி ஒல்லூர், சீதாலட்சுமி ஒல்லூர். ஆறாவது வந்து கொண்டிருப்பது பாலன் செக்காரக்குடி, பாலன் சொக்கலிங்காபுரம், பாலன் சொக்கலிங்காபுரம், வீரபாண்டிசாமி செக்காரக்குடி, செக்காரக்குடி. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருப்பது
ஓடி.
வழுக்கல் ரோடு ஓட்டாளிகள் கவனத்திற்கு வழுக்கல் ரோடு வளைவு வளைவு இருக்கு, மெல்ல கவனமா போங்க. பைக் வண்டி ஏறினா சரி, மாடு கவனம் சரி. ஓட்டாளிகள் கவனத்திற்கு வழுக்கல் ரோடு, வழுக்கல் ரோடு. ஓட்டாளிகள் கவனத்திற்கு வழுக்கல் ரோடு, வழுக்கல் ரோடு. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜியம் வாசல் பதவி முதல் பிரிவு தனி உண்டாயா தனி உண்டாய வழுக்கம். Vanamamalai Perumal Nachiyar SP hotel Kayathar, SP hotel Kayathar. Bike வா, பைக் வா, பைக் வாங்க.
ஓடிக்கா ஓடிக்கா.
திரும்பி பார்க்காதீங்க, திரும்பி பார்க்காம பைக் ஓட்டுங்க. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சாமி சேர்ம நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மநாத மங்கலம். போட்டு போட்டு நடுவோடு இழுத்து போட்டு இழுத்து போட்டு. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழே போட்டா, மாசானம் கீழே போட்டா. நான்காவது வந்து கொண்டிருப்பது இந்திராவாசி நினைவாக, இந்திராவாசி நினைவாக வேல்முருகன் செக்காரக்குடி, வேல்முருகன் செக்காரக்குடி. அந்த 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 காரி வெள்ளை பாருங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இது திருப்பூர் ரைட்டுங்க, திருப்பூர் இல்ல அங்க இடம் இருக்க ரைட்ல, ரோட்ல ரைட்ல, ரைட்ல திருப்பிக்கோங்க. கவனம் ரைட்ல, ரைட்ல உங்க டிரைவருக்கு ரைட்ல.
மயில மாட்டெல்லாம் நல்லா வியாபாரி.
ஓட்டாளி கவனத்திற்கு பச்சை கொடியில வரத்து கட்டிக்கோங்க. ஓட்டாளி கவனத்திற்கு பச்சை கொடிக்குள்ள வரத்து கட்டிக்கோங்க. பச்சை கொடிக்குள்ள வரத்து கட்டிக்கோங்க.
ஆ. ம். சுரேஷ் எங்க?
ஆ ஆ முன்னாடி வந்துட்டு வீடியோ போட்டு விட்டுருவாரு. பச்சை கொடிக்கு செல்லசாமி. ஆ
வாங்க வாங்க. ரொம்ப நாளை பிறகு மறந்துடாம எடுத்திருக்கேன் பாத்துக்கோ.
ஓட்டு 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 ஓட்டு. வேண்டாம் வேண்டாம். மீட்டர்ல ஓட்டுறது.
அங்க வேற எழுத்து அங்க வேற சோழி முடிச்சாங்க.
சாரம் ஏதோ மாட்டிக்கிடுச்சியா? மாட்டிக்கிடுச்சியா? சக்கரத்துல ஏதோ மாட்டிக்கிடுச்சு.
வரேன்.
நான் 3 நேரம் அப்படியே போனா நம்பரை போட்டுடலாம். இவர் பிடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஸ்ரீ வானமாமலை பெருமாள் நாச்சியார் SP hotel Kayathar, SP hotel Kayathar. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழப்பாட்டம், மாசானம் கீழப்பாட்டம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சாமித்தவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மநாத மங்கலம், வைகுண்ட பெருமாள் பத்மநாத மங்கலம். ஓட்டால் ஒரு கவனத்திற்கு வேகத்தில் இருந்து வடகிழக்கு சேலம் வந்து பாறைக்குட்டம் அருள்மிகு ஸ்ரீ சந்தனமாரியம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஞ்சிட்டு மாட்டு பந்தயத்தின் முதலில் பிரிவில் மொத்தம் 14 வண்டிகள், 14 வண்டிகள். முதலாவது வந்து கொண்டிருப்பது Sri Vanamamalai Perumal Nachiyar SP hotel Kayathar, SP hotel Kayathar. ஓட்டி வருகின்ற சாரதி சங்கமால்புரம் செல்லசாமி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழப்பாட்டம், மாசானம் கீழப்பாட்டம். ஓட்டி வருகின்ற சாரதி வழுக்கல் ரோடு, வழுக்கல் ரோடு. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய தூத்துக்குடி மாவட்டம். இன்னொரு ரெண்டு சுற்று பந்தயம் இருக்குது, ரெண்டு சுற்று பந்தயம் இருக்குது. முதலாவது வந்து கொண்டிருப்பது பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தார், எஸ்பி ஹோட்டல் கயத்தார். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது, இரண்டாவது வந்து கொண்டிருப்பது
போட்டு கொடுக்குறதுல
மாசானம் கீழே பாட்டம், மாசானம் கீழே பாட்டம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது, மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சாமி தேவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மநாத மங்கலம், பத்மநாத மங்கலம்.
முன்ன வை போவோம்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது, முதலாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தா. கொஞ்சம் சுலா போட்டு, கொஞ்சம் சுலா போட்டு போட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லசாமி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழே பாட்டம், மாசானம் கீழே பாட்டம். போட்டி வருகின்ற சாரதி வெட்டியபதி முத்து, வெட்டியபதி முத்து. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சாமி தேவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மநாத மங்கலம், பத்மநாத மங்கலம். ரெண்டு முன்னாடி சைட் வரையில ஏறிக்கோங்க. பாண்டியும் சரி சரவணும் சரி சைட் வரையில வண்டியில ஏறிக்கோங்க. ரெண்டு முன்னாடி வண்டியில இருக்காங்க. ஓட்டாளி ஓட்டிக்கிடுவாங்க சைட்ல வரையில. முதலாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தார், எஸ்பி ஹோட்டல் கயத்தார். ஓட்டி வருகின்ற ஜாரதி சக்கமால்புரம் செல்லசாமி.
ஓட்டிக்கோங்க ஓட்டிக்கோங்க.
இரண்ட கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சாமி தேவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மநாத மங்கலம், பத்மநாத மங்கலம்.
ஓட்டு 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 ஓட்டியா. இப்படி இப்படி வச்சே ஓட்டு, இப்படி வச்சே ஓட்டு.
ஓட்டி வருகின்ற ஜாரதி சங்கரபேரி மாரி ராஜா, சங்கரபேரி மாரி ராஜா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழே போட்ட, மாசானம் கீழே பாட்டம். போட்டி வருகின்ற ஜாரதி வெட்டியபதி முத்து, வெட்டியபதி முத்து. மூன்று வண்டிகள் தனியாக, 14 வண்டியிலே மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக முதலாவதாக வந்து கொண்டிருப்பது, முதலாவதாக வந்து கொண்டிருப்பது படிக்கிறீங்களா? கலை கொடிக்கு முதலில் கொடி எடுத்து முதலாவதாக வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறார் ஸ்ரீ வானமாமலை பெருமாள் நாச்சியார் SP hotel Kayathar, SP hotel Kayathar. ஓட்டி வருகின்ற ஜாலதி சக்கமால்புரம் செல்லசாமி, சக்கமால்புரம் செல்லசாமி. ஓட்டி இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சுமை கலாபுரம் கலை பிரதார்.
ஓட்டு ஓட்டி ஓட்டியா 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 ஓட்டிரு ஓட்டு ஓட்டு.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மாரி ராஜா துணை சாரதி ராமச்சந்திராபுரம் சரவணன், ராமச்சந்திராபுரம் துணை சாரதி சரவணன். இரண்டாம் மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழப்பாட்ட, மாசானம் கீழப்பாட்ட மோட்டி வருகின்ற ஜாரதி வெட்டியபதி முத்து துணை சாரதி
ஆ
பொண்ணு.
ஆ
சங்கம்பட்டி பாண்டி, சங்கம்பட்டி பாண்டி துணை சாரதி. முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலில் கொடியெடுத்து முதலாவதாக ஸ்ரீ வானமாமலை பெருமாள் நாச்சியார் SP hotel Kayathar, SP hotel Kayathar போட்டி வருகின்ற ஜாரதி ஜக்கமால்புரம் செல்ல சாமி கலை. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது, இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சாமி தேவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மநாத மங்கலம், பத்மநாத மங்கலம் போட்டி வருகின்ற சாரதி சங்கரபேரி மாரி ராஜா ராமச்சந்திரன் சரவணன். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழப்பாட்டம், மாசானம் கீழப்பாட்டம் போட்டி வருகின்ற சாரதி வெற்றிமதி முத்து சங்கம்பட்டி பாண்டி, சங்கம்பட்டி பாண்டி.
ஓட்டிக்க ஓட்டி.
முதலாவது பாண்டி நிப்பாட்டுங்க, பாண்டி நிப்பாட்டுங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜியத்து மாட்டு பந்தயத்தை முதல் பிரிவில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தன்னைக்கே என்று தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடா Sri Vanamamalai Perumal Nachiyar SP hotel Kayathar, SP hotel Kayathar ஓட்டி வருகின்ற ஜாரதி ஜக்கமால்புரம் செல்ல சாமி துணை சாரதி கலை. அந்த மாடுக்கு முன்னாடி வந்துருக்கே, சைட்ல வர்ற பைக்கு முன்னாடி வந்திருக்கா, புல்லட்டுக்காரனு முன்னாடி வந்திருக்கா, பைக்கு கொஞ்சம் அட்வான்ஸ் ஆவா, வீடியோ வந்து அட்வான்ஸ் ஆகணும். பைக்கு முன்னாடி வந்திருக்கா, புல்லட்டுக்காரனு முன்னாடி வந்திருக்கா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சாமி தேவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மநாத மங்கலம், சாமி தேவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மநாத மங்கலம் போட்டி வருகின்ற சாரதி சங்கரபேரி மாரிராஜா துணை சாரதி சரவணன். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழே போட்ட, மாசானம் கீழே போட்ட. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழே போட்ட, மாசானம் கீழே போட்ட போட்டி வருகின்ற ஜாரதி வெட்டியபதி முத்து துணை சாரதி பாண்டி சங்கப்பட்டி பாண்டிய. முதலாவதாக முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தன்னைக்கே என்று தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடா Sri Vanamamalai Perumal Nachiyar SP hotel Kayathar, SP hotel Kayathar ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கமால்புரம் செல்ல சாமி கலை.
ம் அப்படியே கிடக்கு.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சாமி தேவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மநாத மங்கலம், பத்மநாத மங்கலம் போட்டி வருகின்ற ஜாரதி சங்கரபேரி மாரி ராஜா சரவணன். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழப்பாட்டா, மாசானம் கீழப்பாட்டா போட்டி வருகின்ற சாரதி வெட்டியபதி முத்து துணைச்சாரதி சங்கம்பட்டி பாண்டி.
ஏன்னு கேட்டியா, நம்ம பிள்ளையில எப்படி எடுக்கணும்.
ஆ
நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய கொஞ்சம் ஸ்லோ போட்டுறேன், கொஞ்சம் ஸ்லோ போட்டா.
ம்
பத்தியா?
நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பிரிவில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலில் கொடி எடுத்து முதலாவதாக நமக்கே என்று தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடா.
ஆ ஆ, ஏதோ தண்ணி கிண்ணி ஊற்றி விடுங்க. வாயா.
ஸ்ரீ வானமாமலை Perumal Nachiyar SP hotel Kayathar, SP hotel Kayathar ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கமால்புரம் செல்லச்சாமி, ஜக்கமால்புரம் செல்லச்சாமி துணைச்சாரதி கலை, துணைச்சாரதி கலை.
ஏய், இறங்கி வா, போட்டோம்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சாமி தேவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மநாத மங்கலம், பத்மநாத மங்கலம் ஓட்டி வருகின்ற சாரதி சங்கரபேரி மாரி ராஜா துணைச்சாரதி சரவணன்.
தலை இறங்கி வந்தானா ஒரு போட்டோ எடுத்துக்கலாம். தலை இறங்கி வந்தானா முன்னாடி வைக்க ஒரு போட்டோ எடுக்கலாம். இறங்க,
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழே போட்ட, மாசானம் கீழே போட்ட போட்டி வருகின்ற சாரதி வெட்டியமதி முத்து துணைச்சாரதி பாண்டி சங்கம்பட்டி பாண்டி.
ஓடிக்க.
தற்சமய எல்கை நோக்கி முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனக்கா என்று தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடா. ஸ்ரீ வானமாமலை Perumal Nachiyar SP hotel Kayathar, SP hotel Kayathar ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கமால்புரம் செல்லச்சாமி முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனியாக.
மெதுவா மெதுவா.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சுவாமி தேவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மநாத. கோட்டை தாண்டி போடுங்க, கோட்டை தாண்டி தள்ளிட்டு போடுங்க, தள்ளி போட்டோம், வைகுண்டம் தள்ளி போடுங்க, தள்ளி போட்டோம். முதலாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ வானமாமலை பெருமாள் நாச்சியார் SP hotel Kayathar, SP hotel Kayathar அப்படின்னு படிக்காங்க. போட்டி வந்து மாசானம் கீழே பாட்டம், மாசானம் கீழே பாட்டம் போட்டி வருகின்ற ஜாரதி வெட்டியம்பட்டி முத்து துணைச்சாரதி சங்கம்பட்டி பாண்டியே. பாட்டை தள்ளி வருகிறேன். மறுபடியும் தள்ளி கொண்டு வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தார் இரண்டாம் பரிசு தட்டி சென்றது சாமி தேவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மநாத மங்கலம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது பரிசை தட்டி சென்றது.
கூப்பிடுறேன்.
அப்படியே நிப்பாட்டி நிப்பாட்டி தான் மாட்டு.
அப்படி சரி, இன்னைக்கு சிறப்பா இருக்கணும்.
வண்டி விடல.
சரி சரி.
அவுத்துட்டாமல.
இறந்து போனோம்.